நாகை மாவட்டத்தில் வயல்களில் தேங்கிய மழைநீர் வடிய தொடங்கியதால் கடைமடை விவசாயிகள் நிம்மதியடைந்தனர். கடந்த 4 நாட்களாக பெய்த கனமழையால் 50,000 ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் வெள்ள நீரில் மூழ்கின. இந்நிலையில் தற்போது மழைநீர் வடிய தொடங்கியுள்ளது. தண்ணீர் முழுமையாக வடிந்த பின்னரே சம்பா பயிர்கள் பிழைக்குமா என்பது தெரியும் என்றும், பயிர்கள் கைகொடுக்காவிட்டால் தமிழக அரசே கருணை காட்ட வேண்டும் என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர்.
இப்போ தொண்டை கதிராக இருக்குது. அந்த நேரத்தில் அந்த தண்ணியில் அந்த பயிர் நிற்கும் போது கருக்கா மாறத்துக்கு வாய்ப்பு நிறையா உண்டு. அது இறைவன் செயல் தான், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. 2 நாளைக்கு மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா தண்ணி வடிஞ்ச பிறகு தான் அதை போய் பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும் அதோட நஷ்டம் என்ன, இழப்பீடு என்னங்கிறதெல்லாம் அப்போ தான் தெரியும். அரசாங்கம் பார்த்து இந்த விவசாயிகளுக்கு ஏதோ கருணை காட்டி தான் அவங்க நிவாரணம் கொடுத்தா தான் அடுத்த விவசாயத்துக்கு தயாராக இருக்க முடியும்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே அடிப்படை வசதிகள் கேட்டு சாலையில் தேங்கிய மழைநீரில் குளித்து நூதன போராட்டம் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜக்காப்பட்டி அருகே லட்சுமி நாயக்கன்பட்டி கிராமத்தில் பராமரிப்பில்லாததால் தார் சாலை கரைந்து மண் சாலையான நிலையில் அதை சீரமைக்க கோரி பலமுறை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் மழை காலங்களில் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகும் நிலையில் சேரும் சகதியுமாக மாறியுள்ள சாலையில் தேங்கிய மழைநீரில் சோப்பு ஷாம்பு போட்டு குளித்து நூதன போராட்டம் நடத்தப்பட்டது.
இருக்கோம். இந்த ஊருக்கு மட்டும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்க மாட்டேங்குது. அது வந்து எந்த ஒரு காரணம்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை. பட் எங்களுக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. எங்கெங்கேயோ நாங்களும் போராடிட்டோம், பட் தீர்வு கிடைக்கல. முடியாத பட்சத்துக்கு நாங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட நாடி வந்திருக்கோம். பாருங்கள், இந்த ரோட்டில் தான் பஸ்ஸும் வருது, இதில் தான் பஸ்ஸும் போகுது வருது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.